ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சளி இருமலை போக்கக்கூடிய ரெண்டு வகையான rasam எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூதுவளை rasam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தூதுவளை rasam செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் போல் நம்ம ஊற வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தூதுவளை இலைகளை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குது. இது ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாருக்கு எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு உரல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 டீஸ்பூன் போல் மிளகு, 3 டீஸ்பூன் போல் நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பவுட்ரு ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதில் வந்து ஒரு 15 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் வந்து சேர்த்து இதையும் வந்து நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் மிக்சி ஜார்லேயும் வந்து இது எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் ரசத்துக்கு செய்கிறப்போ இந்த மாதிரி இடித்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இடித்து சேர்க்குறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 தக்காளி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை வச்சு நல்லா அதை வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் போல் கல் உப்பையும் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு பிசைகிறப்போ தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரும். அதனால தான் வந்து கல் உப்பு சேர்த்து நம்ம பிசைகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க புளியையும் நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். கூடவே ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரசத்துக்கு தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்க மிளகு ஜீரகம் பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தூதுவளை பேஸ்ட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 செகண்ட் போல் இது நல்லா வறுபடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 செகண்ட் போல் ஆகுது. நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா நல்லா நுர பொங்கி ஒரு கொதி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சளி இருமல் இருக்கும்போது இந்த rasam செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமே வந்து சரியாயிடும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான தூதுவளை rasam ரெடி ஆகிடுச்சு.
அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக நம்ம திப்பிலி rasam எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் போல் திப்பிலி, 1 டீஸ்பூன் போல் மிளகு, 1 டீஸ்பூன் போல் ஜீரகம் நான் எடுத்துக்கிறேன். திப்பிலி பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் ஈஸியாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஆன்லைனில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்ததுக்கப்புறமா இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு முழு பூண்டு வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 2 பச்சை மிளகாயும் நான் சேர்த்து இதையும் வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பேஸ்ட்டாக வந்து இடிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரனே நம்ம இடித்து எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு புளியை வந்து ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் எடுத்து ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி நல்லா பழமாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் போல் கல் உப்பும் நம்ம சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். புளியில் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாவது தண்ணியில் வந்து புளியை வந்து கரைச்சிட்ருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்க திப்பிலி, மிளகு, ஜீரகம் அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே இதில் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து rasam தாளிக்கிறதுக்கு ஒரு பக்கம் வந்து எண்ணெய் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் கடுகு, 4 பல் பூண்டு, 4 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு கொதி வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா நுர பொங்கி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான திப்பிலி rasam ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பாய்.